ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில் முதல் ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிமுஷ்யதே. கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிமுஷ்யதே. கிம் உஷ்யதே அப்படின்னு கேட்குறார். புருஷோத்தம அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டு கிம் தத் பிரம்மம், ஆமாம் போன ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னியே தத்து, அது பிரம்மம். பிரம்மம் என்பது எது? கிம் தத் பிரம்மம், பிரம்மம் என்றால் என்ன? அத்தியாத்மம் கிம், கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம் என்றால் என்ன? கர்ம கிம், கர்ம என்றால் என்ன? அதிபூதம், அதிபூதம் கிம் போக்தம், எது அதிபூதம்? அதிபூதம்னா எதை பற்றி சொல்கிற நீ? மேலும் கிம் அதிதெய்வம், அதிதெய்வம் என்று சொல்லப்படுகிறது எது அப்படின்னு. அதாவது 4 கேள்வி ஒரே ஸ்லோகத்தில். கிம் தத் பிரம்மம், கிம் அத்தியாத்மம், கிம் அதிபூதம், அதிதெய்வம், கிம் கர்மம், இது எல்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே பெருமாள் என்ன சொல்கிறார்? 3 4 பிரம்மம் என்றால் என்ன? அழியாத பரம்பொருள். கிம் தத் பிரம்மம், பிரம்மம் என்றால் அழியாத பரம்பொருள். அப்புறம் அத்தியாத்மம் என்பது என்ன? பரம்பொருளே பராப்பிரகிருதியில் வியாபித்து ஜீவாத்மாவை தோன்றும் சுபாவம். அத்தியாத்மம் என்று சொன்னால் பிரகிருதி மூலப்பொருள், மகான் அப்படின்னு சொன்னால் பெருமாளே ஒரு கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள, ஒரு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள தன்னிலிருந்து இந்த உலகத்தில் மகான் என்ற தத்துவத்திலிருந்து எல்லா விதமான ஜீவராசிகளாகவும், 6 அறிவு படைத்தது, 5 அறிவு படைத்தது, அப்புறம் புல் பூச்சின்ற மாதிரி பசு பக்ஷி பிராணிகளாகவும், அப்புறம் மரமாகவும் செடியாகவும், பிராணிகள்னு சொன்னால் வீட்டு வளர்க்குற பிராணி, வீட்டில் வளர்க்குற பிராணிகள், அப்புறம் வந்து என்ன அதாவது மனிதனோடு இயைந்து வாழக்கூடிய பிராணிகள், அப்புறம் மனிதனோட வேறுபட்டு அப்புறம் காட்டிலேயே இருக்கக்கூடிய பிராணிகள், அப்புறம் மனிதனை இல்லாமல் கார்னிவோரஸ் ஹெர்பிவோரஸ் பிராணிகளாக இருந்தாலும் மாமிசமே சாப்பிடாம யானை ரொம்ப பெரிய இதுதான், அது ஒரு நாள் என் தென்னை மட்டையை சாப்பிட்டுட்டு ஒரு சும்மா வெறுமனை போச்சே ஒரு தும்பிக்கையால் ஒரு தடு தடுதுன்னு வைங்க, அடியானை போல் இருக்கவாள் உடனே சாஞ்சிடும், வண்டி சாஞ்சிடும். அதுபோல் அதனால் பெரிய பெரிய மிருகங்களாக இருந்தாலும் என்ன கிடையாது, சாதாரண அது பக்ஷணம் சாதாரணமாக சாப்பிடக்கூடியதும், அது மாதிரி காட்டில் இருக்கிறது ஹெர்பிவோரஸ் போக கார்னிவோரஸ் எதுவானாலும் சாப்பிடக்கூடியது, அதுபோல் ஃபெரோஷியஸாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் அதுக்கப்புறம் என்ன மரம் செடி கொடின்னு சொன்னாலும் இது எல்லாவற்றையும், அதாவது பெருமாளுன்றதுல தான் எல்லாமே பிரிந்து வருது. அது என்ன பண்ணுறார், ஒரு க்ஷணத்தில் பண்ணி கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால், அதாவது பரம்பொருளே பராபிரகிருதி அபரா பிரகிருதி அப்படின்னா பராபிரகிருதியில் என்ன பண்ணுது, விரிந்து பறந்து எல்லா உலகத்திற்கும் எல்லா உயிரினங்களுக்கும் அந்தராத்மாவாக ஜீவாத்மாவாய் தோன்றும் சுவாவம் தான் என்னது அத்தியாத்மம் அப்படின்னு. கிம் கர்ம புருஷோத்தம அப்படின்னு கேட்குற. கர்மம்னா என்ன, எது செய்யணும், எதை விடாது செய்யணும், என்னது அது நிஷ்டை அப்படின்னு கேட்டால், ஸ்தாவர ஜங்கம சிருஷ்டிக்கும் அதாவது அதனுடைய நிலைமைக்கும் காரணமாக உள்ளதும் யஜ்ஞ வடிவாய் உள்ளதும் கர்மா. எந்த எல்லாவற்றையும் ஸ்தாவர ஜங்கமம் இருக்கே, இத்தனை ஒரு உயிரினங்கள் இருக்கே, இது எல்லாவற்றையும் என்ன பண்ணணும், நிலைப்படுத்தணும், அது இருக்கணும், அதில் இருக்கிற அதுக்குண்டான வேலையை செய்யணும். அதது வேலையை எந்தெந்த உயிரினங்கள் எங்கனம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு உண்டான கர்மத்தை அது விடாத செய்யணும். ஒரு குட்டி குருவி இருக்குது, ஒரு நல்ல வண்டு இருக்குது, வழி தெரியாமல் நம்மாத்துக்குள்ளே வந்துடுது, அது இங்கேயே இருக்குமா? இங்கே ஒன்றுமே கிடையாது. இங்கே ஒரு புஸ்தகம், சோஃபா, சேரு, அது மாதிரி சாமான், டேபிள், அதுதான் இருக்குது. இதுக்குள்ளே அது அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுறோம், அதை தப்பிச்சுட்டு வெளியில் போகிறதுக்கு போயிடுது. வெளியில் போகிறத அது ரொம்ப ஹாப்பி. ஏன்னு கேட்டால் சந்தோஷமாக இதான் இங்கே தான் இருக்குது, இவ்வளோ தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, இந்த பிளான்ட்டை முன்னாடியெல்லாம் நம்ம போய்க்கலாம், இங்கே வீட்டுக்குள்ளே வந்தால் ஒன்றுமே இல்லை, வரும் சேர் டேபிள்குள்ளே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறது. அப்படின்னா என்ன, அந்த வண்டுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல அதனோட ரோலை செய்ய முடியாது. அதற்குன்னு என்ன விதிக்கப்பட்டது, அது எங்கேயாவது செடியில் இருக்கிற பூவில் இருக்கிற தேனெல்லாம் உறிஞ்சிக்கும், அப்புறம் சில இடத்துல போய் கூடு கட்டிக்கும், அப்புறம் அந்த இது மாதிரி இந்த சீசனில் அது ஒரு இடத்துல வந்து கூடு கட்டிண்டு தனக்கு வேணுன்ற எங்கே இருக்கிற குட்டி புழுவெல்லாம் கொண்டு வச்சுட்டு, குழவி அப்படித்தானே பண்ணோம். குழவி கொண்டு போகிறது புழுவை ஒன்றும் பண்ணாது. இந்த புழுவை கொண்டு வச்சு அதை நன்னா அதனோட ஸ்ட்ரிங்குனால அதுக்கு கொஞ்சம் மாதிரி அதை டாக்ஸிகேட் பண்ணிவிட்டு தான் குட்டி போட்டால் மேலுக்கு வருதே, அப்போ அதுக்கு சாப்பிட்றதுக்கு எதானே வேணுமோன்னா அதுக்கு தான் கொண்டு போய் அந்த புழுவை தன்னோட கூட்டில் வச்சுக்கும். இது வண்டோட வேலை அதுதான். ஆனால் அந்த கருவண்டை என்ன பண்ணும், இதெல்லாம் பண்ணும். ஆனால் ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகும். அப்போது அது என்ன தெரிஞ்சுக்கோன்னு கேட்டால், நம்மளோட ரோலை பண்ணுறதுக்கு இந்த ஹாலு டேபிள் சேர்லாம் போகாது. திடீர்னு கதவெல்லாம் சாத்திட்டா நம்ம இங்கே வர முடியாதபடி போயிடும். ஸோ நம்ம இருக்க வேண்டிய இடம் என்ன, தென்னை மரத்தடியில் வாழை மரத்துக்கு அடியிலன்னு அங்கே எங்கேயான தான் போகணும். அப்போ என்ன செய்யறது, அதனோட ரோலை செய்யறதுக்கு அது ஒரு இடத்துக்கு போகிறது.
அதுபோல தான் மனுஷன்னு சொன்னால் அவனுடைய ரோல் எங்கே செய்யணும்? தாய் தகப்பனோட இருக்கணும், உடன்பிறப்புகளோடு இருக்கணும்னு சொன்னால் அது எங்கே இருந்து செய்ய முடியுமோ அந்த இடத்துல செய்யறது தான். அதனால் கர்மாவை விடாத செய்யணும், அவனவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை மாற்றாத செய்யணும், வர்ணாசிரமத்துக்கு ஏற்ப கர்மாவை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதில் எல்லாம் வியாபித்து இருக்கிறத காட்டிலும் நிலை பெற்று இருக்க வேண்டும், விடாது செய்ய வேண்டும் அப்படின்றத பெருமாள் வரிசையாக சொல்லி கொடுக்க போகிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லித்தரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.